வணக்கம். உங்களோட வாழ்க்கையில உங்க கூடவே இருக்கிற தகுதி இல்லாத ஒருத்தவங்களுக்கு அளவுக்கு மீறின மரியாதைய என்னைக்குமே கொடுக்காதீங்க. ஏன்னா நீங்க தகுதி இல்லாத ஒருத்தருக்கு அளவுக்கு மீறின ஒரு இடத்துல நீங்க போய் உட்கார வச்சிட்டீங்கன்னா அந்த இடத்துல இருந்து மறுபடியும் அவங்களை இறக்குறதுக்கு நீங்க என்ன முயற்சி பண்ணாலும் நடக்காதுங்க. அந்த இடத்த அவங்க தக்க வைக்கிறதுக்காக எந்த எல்லைக்கும் போவாங்க. சோ யார எந்த இடத்துல வைக்கணும் அப்படிங்கறத முதல்லயே நாம தெளிவா இருந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுடைய வாழ்க்கையில நமக்கு எல்லாமே நல்லதுதான். சோ மாத்தி உட்கார வச்சுட்டோம் அப்படின்னா கண்டிப்பா அதனால அனுபவிக்கிறது நாம தான். சோ அந்த விஷயத்துல மட்டும் நீங்க வந்து கேர்ஃபுல்லா இருந்துக்கோங்க. சோ இந்த அனுபவம் நிறைய பேருக்கு இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்துச்சுன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. சோ அதே மாதிரிங்க நீங்க யாரை நம்பணும் யாரை நம்ப கூடாது அப்படிங்கறதுல ரொம்ப தெளிவா இருங்க. ஏன்னா இங்க சர்க்கரையும் சரி உப்பும் சரி பாக்குறதுக்கு ஒரே மாதிரி தான் இருக்கும். அதை டேஸ்ட் பண்ணி பாத்தீங்கன்னா தான் அது எந்த டேஸ்ட்ல இருக்குன்னு நமக்கு தெரியும். அதே மாதிரிதான் ஒரு சில மனுஷங்க பாக்குறதுக்கு ரொம்ப நல்லவங்க மாதிரி இருப்பாங்க. அவங்க கூட நீங்க பழகி பாத்தீங்கன்னா தான் அவங்க நல்லவங்களா கெட்டவங்களா அப்படிங்கறதையே முடிவு பண்ண முடியும். சோ யாரையுமே பார்த்த உடனே இவங்க இப்படித்தான் அப்படின்னு முடிவு பண்ணிடாதீங்க. அதே மாதிரி ஒரு சிலர்கிட்டலாம் ஒரு சில மனுஷங்கெல்லாம் பணிஞ்சு போவாங்க. இந்த பணிவு இருக்கு பாத்தீங்களா, அது வந்து ரொம்ப ஏமாளித்தனம் இல்ல அது தாழ்வு மனப்பான்மை அப்படின்லாம் நினைச்சுக்காதீங்க. இந்த பணிவு இருக்கு பாத்தீங்களா, இது உயர்ந்த பண்பினுடைய மிகப்பெரிய அறிகுறி. சோ வாழ்க்கையில யாரெல்லாம் பணிவோட இருக்காங்களோ கண்டிப்பா அவங்க வாழ்க்கையில மிகப்பெரிய இடத்துக்கு போயிடுவாங்க. அதே மாதிரி நம்மளோட வாழ்க்கையில கசப்பான உண்மை என்னன்னு கேட்டீங்கன்னா, எதுவுமே நிரந்தரம் இல்ல, இந்த நிலையில்லாத வாழ்க்கையில எதுவுமே நிரந்தரம் கிடையாது அப்படிங்கறத நாம உணர்ந்துட்டோம்னாவே நமக்கு இருக்கக்கூடிய இந்த தலைக்கணம், கர்வம், திமிரு, ஆணவம் இது எல்லாமே காணா போயிடுங்க. சோ இதை மட்டும் ஞாபகத்துல வச்சுக்கோங்க. சோ இந்த குத்தக்கூடிய ஊசி இருக்கு பாத்தீங்களா, இந்த ஊசி கிட்ட எல்லாம் வாதாடிக்கிட்டே இருந்தா ஆடை தன்னுடைய அழகை இழந்து போயிடும். அதே மாதிரிதான் மனுஷங்களான நம்மளுடைய வாழ்க்கையில வரக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கெல்லாம் நம்ம ரியாக்ட் பண்ணிக்கிட்டு அதுக்கு வந்து நம்ம வந்து அதுக்கு பதில் கொடுத்துக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கை ஒண்ணுமில்லாத போயிடும். சோ ஒரு சில விஷயங்களை நம்ம தாங்கிக்கிட்டோம் அப்படின்னாவே அந்த விஷயத்தை கடந்து அந்த கஷ்டத்தை கடந்து ஈஸியா நம்ம வெளியில வந்துடலாம். சோ இதுக்கெல்லாம் நீங்க வந்து ஃபீல் பண்ணிக்கிட்டு அழுதுகிட்டு புலம்பிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம அடுத்த கட்டத்துக்கு போகவே முடியாதுங்க. சோ அதே மாதிரி அடுத்தவங்களை ஏமாத்தி சம்பாதிக்கிற பணமா இருந்தாலும் சரி பாசமா இருந்தாலும் சரிங்க, ரொம்ப தூரம் கடைசி வரைக்கும் நம்மளுடைய வாழ்க்கையில நிலைக்கவே நிலைக்காதுங்க. சோ அது நம்ம உயிரோட இருக்கிற வரைக்கும் நம்மளோட உடம்புலையும் சரி நம்மளுடைய உணர்வுலையும் சரி அது என்னைக்குமே நமக்கு ஒட்டாது. அதை மட்டும் ஞாபகத்துல வச்சுக்கோங்க. நமக்கு எது கிடைக்குதோ நமக்கு எது தேவையோ அதுக்கு மட்டும் ஆசைப்படுங்க. அடுத்தவங்களை ஏமாற்றி சம்பாதிக்கணும்னு நினைச்சோம்னா கண்டிப்பா கடைசியில நமக்கே அது ஒரு மிகப்பெரிய ஏமாற்றமா வந்துருங்க. சோ அதே மாதிரி தேவையில்லாத இடத்துல அதிகமா பேசாதீங்க, தேவையான இடத்துல பேசாம இருக்காதீங்க. இது ரெண்டுமே நமக்கு ஆபத்து தான். அதே மாதிரி ஒரு மனுஷன் இறந்ததுக்கு அப்புறம் அவன்கிட்ட போய் அழுகக்கூடிய நம்ம சிந்தக்கூடிய கண்ணீரும், அவன் உயிரோட இருக்கிறப்போ அவனை பார்த்தும் பார்க்காம கண்டுக்காம போறதும் ரெண்டுமே ஒண்ணுதாங்க. சோ இந்த இடத்துல ஒரு மனுஷன் உயிரோட இருக்கிறப்போ அவன்கிட்ட ஒரு சிரிப்பு சிரிங்க, ஒரு வார்த்தை பேசுங்க. பேசாம இருந்துட்டு கடைசியில அவன் இறந்ததுக்கு அப்புறம் போய் மாஞ்சு மாஞ்சு அழுகிறது ரெண்டுமே 10 பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லாத ஒரு விஷயம். சோ இருக்கிறப்பவே மனுஷங்களை மதிக்க கத்துக்கோங்க. சோ அதே மாதிரி எந்த ஒரு உறவுமே தூரலா இருக்கிறப்போ, தூரலா சாரலா இருக்கிற வரைக்கும் அது பாக்குறதுக்கு அழகா ரசனையா இருக்கும். அதுவே அடைமழை பிடிக்க ஆரம்பிச்சதுன்னு வச்சுக்கோங்களேன், வெறுத்து போயிடும், சலுப்பு தட்டிடும். இதே மாதிரிதான் ஒரு சில உறவுகளும் கிட்ட முட்டை தூர சேரேன்னு சொல்லுவாங்க. சோ தூரமா இருக்கிற வரைக்கும் ஒரு சில உறவுகள் பாக்குறதுக்கும் சரி, நாம பழகிறதுக்கும் சரி அழகா இருக்குங்க. அதுவே கிட்ட வந்துருச்சுன்னா உங்களுக்கே ஆபத்தா மாறிடும். அதே மாதிரி நம்ம வாழ்க்கையில நாம நிம்மதியா இருக்கணும் அப்படின்னா ரெண்டே ரெண்டு விஷயத்தை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. ஒண்ணு, நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைய அடுத்தவங்க கிட்ட சொல்லிட்டு இருக்காதீங்க. அதே மாதிரி அடுத்தவங்களுடைய பர்சனல் லைஃப்ல நீங்க போய் தலையிடாத இருந்தீங்கன்னாவே உங்களுடைய வாழ்க்கையில நீங்க நிம்மதியா இருக்கலாம் கடைசி வரைக்கும். அதே மாதிரி நம்ம எல்லாருடைய கேரக்டருமே முதல்ல என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம சந்தோஷமா இருந்தோம் அப்படின்னா கடவுள் இருக்காருப்பா, எனக்கு துணைக்கு கடவுள் இருக்காரு அப்படின்னு நம்புவோம். நமக்கு ஏதாவது ஒரு கஷ்டம் வந்துருச்சு அப்படின்னா, நமக்கு பிடிக்காத ஏதாவது ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா எல்லாம் என் தலை விதி அப்படின்னு நினைப்போம். ஆனா சந்தோஷம் கஷ்டம் இதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் நாம தான் அப்படிங்கறத மட்டும் ஏத்துக்க இந்த மனுஷனோட கேரக்டர் வந்து அதை ஏத்துக்கவே ஏத்துக்காத ஒரு குணம் மனுஷனோட குணம். சோ இதை ரெண்டையுமே நம்ம ஏத்துக்க பழகிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், கஷ்டம் துக்கம் சந்தோஷம் இது எல்லாமே ரெண்டையும் ஈக்குவலா பார்க்கக்கூடிய மனசு நம்ம கிட்ட வந்துடும். இப்படி வரப்ப வாழ்க்கையில எவ்வளவு பெரிய கஷ்டம் வந்தாலும் அதை ரொம்ப ஈஸியா நம்ம ஹேண்டில் பண்ணிடலாம். அதே மாதிரி நல்ல கேரக்டர், இந்த நல்ல குணம் இருக்கு பாத்தீங்களா, அவங்க யாரையுமே ஈஸியா என்னைக்குமே தரம் தாழ்த்தியோ இல்ல மத்தவங்களை வீழ்த்தியோ அவங்கள வந்து என்னைக்குமே விமர்சனம் பண்ண மாட்டாங்க. ஆனா இந்த தரங்கட்ட மனுஷங்க இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களோட வாழ்க்கையில என்னைக்குமே அடுத்தவங்களை நல்ல கேரக்டராவோ அடுத்தவங்களை நல்லவங்கன்னு நினைக்கவே மாட்டாங்க. ஒரு சில மனுஷங்களாம் பாத்தீங்கன்னா எப்ப பார்த்தாலும் எல்லாருமே கெட்டவங்க கெட்டவங்கன்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. சோ உண்மையா அந்த கெட்டவங்கன்னு சொல்லக்கூடிய மனுஷங்க இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களுடைய கேரக்டர் தான் வெளியே பிரதிபலிக்கிறாங்க. சோ அவங்க தான் உண்மையாலுமே மனசுல ஏகப்பட்ட அழுக்க வச்சிருப்பாங்க. சோ மகாபாரதத்துல ஒரு விஷயம் நடந்திருக்குங்க. தர்மரும் நகர்வலம் போவாங்க, அதே மாதிரி துரியோதனனும் நகர்வலம் போவார். சோ இவங்க ரெண்டு பேரும் போயிட்டு தர்மர் பாக்குறவங்க எல்லாத்தையும் ரொம்ப நல்லவங்கன்னு சொல்லுவாரு. அதே மாதிரி துரியோதனை பாக்குற அத்தனை பேரும் அயோக்கியன் அப்படின்னு சொல்லுவார். சோ இந்த இடத்துல நம்ம பார்க்கக்கூடிய விதம்னு ஒண்ணு இருக்கு. நம்மளோட மனசுல மத்தவங்களை பார்க்கக்கூடிய ஒரு விதம் இருக்கு பாத்தீங்களா, அந்த கண்ணாடி இருக்கு பாத்தீங்களா, அதை வந்து நம்ம ரொம்ப தெளிவா அழுக்கு இல்லாத கண்ணாடியை போட்டு பார்த்தோம்னா எல்லாருமே நல்லவங்களா இருப்பாங்க. சோ நம்ம மனசுல அழுக்க வச்சுட்டு போட்டிருக்க கண்ணாடி அழுக்கா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், பாக்குற எல்லாருமே கெட்டவங்களா தான் தெரிவாங்க. சோ நாம எப்படி இருக்கோம் அப்படிங்கறத நாம தான் முடிவு பண்ணணுங்க. அதே மாதிரி ஒருத்தர் உங்களுக்காக ஒதுக்கக்கூடிய நேரத்தை வச்சு நீங்க முடிவு பண்ணிடலாம், இவங்களுக்கு நம்ம எந்த அளவுக்கு முக்கியம் அப்படிங்கிறத நீங்க வந்து அவங்க நம்ம கூட பேசக்கூடிய நேரம், நமக்கு கேர் எடுத்துக்கிற நேரம் இருக்கு பாத்தீங்களா, அதை வச்சே நீங்க முடிவு பண்ணிடலாங்க. அதே மாதிரி வாழ்க்கையில என்கிட்ட எந்த ஒரு சேமிப்பும் இல்ல, பணம் நகை இதெல்லாம் எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிலாம் வருத்தப்படாதீங்க, புலம்பாதீங்க. ஏன்னா இங்க கடன் இல்லாத இருக்கிறதே மிகப்பெரிய சந்தோஷம். அவன் தான் மிகப்பெரிய கோடீஸ்வரன். ஏன்னா வாழ்க்கையில நிறைய பேரை பார்த்திருப்பீங்க, அப்படியே காரு பங்களா அப்படின்னு பயங்கரமா வாழ்ந்துட்டு இருப்பாங்க. பார்த்தா 5 கோடி 10 கோடின்னு கடன் வச்சிருப்பாங்க. ஒரு சிலர்லாம் கால் வைத்து கஞ்சி குடிச்சாலும் நிம்மதியா சொந்த வீட்டுல ஒரு குடிசையில ஒரு ரூபாய் கடன் இல்லாத அன்னன்னைக்கு சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருப்பாங்க. சோ சந்தோஷம் அப்படிங்கிறது சந்தோஷமா நிறைய பொருளை சேமிச்சு வைக்கிறதோ இல்ல அந்த இடத்துல வந்து ஆடம்பரமா வாழ்றதோ கிடையாதுங்க. சோ கடன் இல்லாத வாழக்கூடிய அந்த வாழ்க்கை தான் நமக்கு சந்தோஷம் அப்படிங்கறத புரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி அடுத்தவங்க கிட்ட குறைகளை தேடுறான் பாத்தீங்களா, அவன் என்னைக்குமே களங்கமா தான் இருப்பான். சோ கலங்கி போன தண்ணி மாதிரி என்னைக்குமே குழப்பமா தான் இருப்பான். சோ தான் கிட்ட என்னைக்கு ஒருத்தன் குறைய தேடுறானோ, தான் குறைய என்னைக்கு அவன் கண்டுபிடிக்கிறானோ, அவன் என்னைக்குமே தெளிவா இருப்பான். சோ உங்களுடைய வாழ்க்கையில நீங்க கலங்கி போயிருக்கணுமா இல்ல தெளிவா இருக்கணுமா அப்படிங்கறத நீங்க தான் முடிவு பண்ணுங்க. சோ இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.